வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, வர இருக்கிற நாட்களில் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. nifty வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்ட்ராங் கன்சல்டேஷனில் தான் இருந்துச்சு. ஒரு எழுபத்தி நாலு பாயிண்ட் வந்து டவுனில் இருந்தாலும் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கரெக்ஷன் ஸ்பேஸ் தான். இப்போது ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன் ஹவர் கேண்டில்லே மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு புள்ளிகள் ஏறுனுச்சு. அந்த நானூறு ஐநூறு புள்ளிகள் ஏறின ஒரு ஒன் ஹவர் கேண்டிலோட சைடு வேஸ்குள்ளார தான் இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு டவுன் ட்ரெண்டாக பார்க்கக்கூடாது. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா இந்த ஒன் ஹவர் கேண்டில் இருக்குது பாருங்கள், இந்த ஒன் ஹவர் கேண்டில்குள்ளார தான் ஒரு டூ டேஸாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாக கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பன்னெண்டு ஒன் ஹவர் கேண்டில் இதுக்குள்ளார தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்த ஒரு ஒரு பிக் ஒன் ஹவர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆனிச்சு பார்த்தீங்களா? ஒரு ரெண்டே காலுக்கு மேலே ஒரு மூணே காலுக்குள்ளார ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆனிச்சு பார்த்தீங்களா? அந்த கேண்டில்குள்ளார தான் ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம டவுன் சைடாக பார்க்கக்கூடாது, ஒரு சின்ன கரெக்ஷன் ஃபேஸ் தான். இப்படியே மேலே வந்த மார்க்கெட் வந்து திருப்பி இந்த லெவலில் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு கூட இப்படி பவுன்ஸ் பேக் ஆகும். சரிங்களா? இந்த லெவல் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவல் வந்து மார்க்கெட் வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துச்சு அப்படின்னா நல்லா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபது அப்படிங்கிற லெவல் தான் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் வந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகே, ஒன்ஸ் அந்த லெவலுக்கு மேலே போணுச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் கூட போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சரிங்களா? இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். நாளை தினம் Sensex க்கான எக்ஸ்பைரி இருக்குது. ஓஐ டேட்டாலாம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத வீடியோட இறுதியில் வந்து பார்த்துடலாம். வீடியோ வந்து முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Sensex உம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதே போல் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவியும் இல்லாமல் ட்ரேட் பண்ணணும், முழுசாக மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இன்ட்ராடேக்கான இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். அது ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் இன்னும் ஒரு ஒரு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். இதை நம்ம நீங்கள் வந்து ஃப்ரீயாக அக்சஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நம்ம ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பி விட்டீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து மறக்காமல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். banknifty பேங்க் nifty யும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெண்டை வந்து நம்ம காமிச்சிருந்தோம். எக்ஸாக்டாக இது ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் அப்படிங்கிறத வீக்லி அனலைசிங்கில் சொல்லியிருந்தோம். இந்த ஃப்ளாக் பேட்டர்ன், ஓகே, இந்த ஃப்ளாக் பேட்டர்ன் படி மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்கு, பிரேக் அவுட்டும் ஆகிட்டு ரீடெஸ்ட்டும் பண்ணியிருக்கு. அகைன் மார்க்கெட் வந்து என்ன பண்ணுதுன்னா ஐம்பத்தாறாயிரம் அப்படிங்கிற லெவலில் வந்து இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ், அந்த லெவலில் பிரேக் அவுட் ஆகிடுச்சுன்னா பேங்க் nifty யில் அடுத்த ரேலி வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போதைக்கு இருக்கக்கூடிய இமிடியேட் சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற லெவல் வந்து சப்போர்ட்டு. அதுக்கு இடையில இப்போ நின்றுக்கிட்டு இருக்க ரேஞ்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டு தான். ஓகே, இந்த இடத்துல தான் ஒரு ஹேமர் வச்சுட்டு நல்ல ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு இந்த ஹேமர் பேட்டர்ன். சரிங்களா? இந்த ரிவர்சலை அணைச்சி அப்படின்னா இந்த ரேஞ்ச் வந்து ஐம்பத்தையாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு, இந்த ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட். அதற்கும் கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. சரிங்களா? ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே போணுச்சு அப்படின்னா நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் வரும். அதற்கான லெவல்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபிபோனாச்சி லெவலு மார்க்கெட் இந்த லெவலை பிரேக் ஆனிச்சு அப்படின்னா ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி முப்பது அப்படிங்கிறது இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே போணுச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே போச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? இந்த லெவல்ஸை வந்து பார்த்துக்கோங்க. தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex வந்து இன்றைக்கி ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் நெகட்டிவில் இருந்தாலும் nifty போலவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது. ஒரு ஒன் ஹவர் கேண்டிலோட இந்த ஒன் ஹவர் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒன் ஹவர் கேண்டிலோட சைட்வேஸில் தான் இருக்குது இந்த ஒன் ஹவர் கேண்டில். சரிங்களா? ரெண்டு நாளாக இதுக்குள்ளார தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த லெவலை பிரேக் பண்ணாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த லெவலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இந்த பாக்ஸை பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா எண்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா எழுபத்தி ஒம்போதாயிரம் அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா எழுபத்தாறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஸ்விங் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா எண் எண்பத்தி மூவாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இது ஒரு ட்ரெண்ட் பேட்டர்னில் போயிட்டுருக்கு. இந்த ட்ரெண்டையும் பிரேக் பண்ணாத வரைக்கும் அந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த ட்ரெண்டு இது இந்த ட்ரெண்டில் தான் சப்போர்ட் எடுக்குது. சரிங்களா? ஓகே, எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து என்ன பண்ணுது, இந்த ரேஞ்ச் வந்து இந்த லெவலில் பட்டுட்டு மார்க்கெட் பவுன்ஸ் ஆச்சு, திருப்பி இந்த லெவலில் பட்டுட்டு பவுன்ஸ் ஆச்சுக்கு, திருப்பி இந்த லெவலில் பட்டுட்டு நிற்கிது. ஒன்ஸ் பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா நல்லா ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. தென் ஓஐ டேட்டா Sensex இல் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி nifty யில் இன்றைக்கி யார் யார் பாசிட்டிவ் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பதினேழு ஸ்டாக் வந்து பாசிட்டிவில் இருக்குது, முப்பத்தி மூணு ஸ்டாக் நெகட்டிவில் இருக்குது. Bajaj Auto, Bajaj Finserv, Power Grid, H D F C, Shriram Finance, N T P C, State Bank இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். பாக்கி இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு செக்டர் வந்து negative. Infy, Reliance, I C I C I Bank, T C S, Grasim இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவரால் நெகட்டிவ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தென் banknifty வந்து பார்த்துடலாம். பேங்க் nifty யில் ஒன்பது ஸ்டாக்கு வந்து பாசிட்டிவ், மூணு ஸ்டாக்கு மட்டும் நெகட்டிவ். சரிங்களா? ஹெச்டிஎஃப்சி பாசிட்டிவில் இருக்குது, stay State Bank, Federal Bank, Punjab National Bank இந்த ரேஞ்ச் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா I C I C I Bank, Axis Bank, I D F C Bank இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவ். Sensex ஐ பொறுத்த வரைக்கும் பதினோரு ஸ்டாக் பாசிட்டிவ், பத்தொம்போது ஸ்டாக் வந்து நெகட்டிவ். அப்படியே nifty போலவே nifty யில் உள்ள stocks H D F C, Bajaj Finserv, Power Grid, N T P C, State Bank, Hindustan Unilever, Bharti Airtel, Tata Steel, I T C, UltraTech Cement இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா positive. Infy, Reliance, T C S, I C I C I Bank, H C L Tech, L and T, Tech Mahindra, Asian Paint இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஓஐ டேட்டா வந்து Sensex க்கு வந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போதைக்கு மார்க்கெட் முடிஞ்சிருக்குது எண்பத்தி ரெண்டாயிரத்தில் முடிஞ்சிருக்கு. எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் மாரி இப்போ ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த ப்ளூ கலர் லைன் வந்து நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சிலே முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? எண்பத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் அண்ட் புட்டு ரெண்டுத்துலையுமே ஓஐ டேட்டா பில்ட் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் இந்த ரேஞ்சிலேயே முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பாருங்கள், எந்த ரேஞ்சில் இந்த கால் சைடும் புட் சைடும் இன்க்ரீஸாக இருக்குன்னா அந்த ரேஞ்சுக்குள்ளார முடியும். அதிகபட்சம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெசிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் எண்பத்தி மூவாயிரங்கிற லெவல் ரெசிஸ்டன்ஸ், அடுத்து எண்பத்தோராயிரத்தி ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட்டு, அதற்கு கீழே எண்பத்தோராயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? இதுதான் மார்க்கெட்டுக்கான லெவல்ஸு. இதே போல் மார்க்கெட்டை வந்து நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் மற்றவங்களுக்கும் வந்து ப்ராப்பராக கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்குற அளவுக்கு நீங்களும் வளர்ந்துக்கோங்க. சரிங்களா? நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் அனைத்தும் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து எதுவும் நடக்காமல் நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அனலைஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. ஓனாக அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்க்கான லிங்க் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு ப்ராப்பராக ட்ரேட் பண்ணுங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.